ஓகே, நாங்க கேசஸ்ல இதுக்கு முன்னால என்னது பார்த்தோம் என்றால் அவகாதரோ விதி பார்த்தோம். அவகாதரோ விதி பார்த்தோம். இப்ப என்னத்துக்குள்ள வாரோம்னா டால்டன்ற பகுதி அமுக்க விதி. ஹெடிங் போட்டுக் கொள்ளுங்க, டால்டனி பகுதி அமுக்க விதி. டால்டனி பகுதி அமுக்க விதி. டால்டனி பகுதி அமுக்க விதி. ரைட். டால்டன்ற பகுதி அமுக்க விதி என்ன சொல்லுதுன்னா, தமக்குள்ள தாக்கமுறாத வாயு கலவையை கருதக்குள்ள, தமக்குள்ள தாக்கமுறாத வாயு கலவையை கருதக்குள்ள, ரைட், சிம்பிளா போட்டுடுற. இப்படி ரெண்டு ஒரே கனவளவு வாயு இருக்கிற பாக்ஸ் இருக்குது, அதே கனவளவு பாக்ஸ் எடுத்து இந்த ரெண்டு வாயுவையும் மிக்ஸ் பண்றேன்னு வைப்போம். ரெண்டு வாயுவை மிக்ஸ் பண்றேன்னு வைப்போம். டால்டன்ற பகுதி அமுக்க விதி சொல்றது, இதுல அமுக்கம் ஏ என்று வைப்போம். இது ஏ பாக்ஸ், இது பி பாக்ஸ், இது பிபி என்று வைப்போம். இங்க வார அமுக்கம் என்னவா இருக்கும்னா பிஏ சக பிபியா இருக்கும். இது பி டோட்டல். அதாவது தமக்குள் தாக்கமுறாத வாயு கலவையை கருதும் போது அங்க வாரம் மொத்த அமுக்கமானது ஒவ்வொரு வாயுவினதும் பகுதி அமுக்கத்தின் கூட்டுத்தொகையா இருக்கும். அந்த வாரம் மொத்த அமுக்கமானது ஒவ்வொரு வாயுவினதும் பகுதி அமுக்கத்தின் கூட்டுத்தொகையாக இருக்கும். இதான் எங்களுக்கு டால்டன்ற பகுதி அமுக்க விதி. மிக சிம்பிள் வேர்ட்ல இதை சொல்லிருக்கேன். இந்த யூடியூப் தொடர்ல கேசஸ் நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கேசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொடர்ச்சியாக பெரும்பாலும் தேவையான எல்லா தியரியுமே கவர் பண்ற மாதிரி வீடியோஸ் வரும். நான் கேள்வி மட்டும் ஒன்று இல்லாட்டி ரெண்டு கேள்வி தான் செய்து விடுவேன். உங்களுக்கு எல்லா கேள்வியும் தேவையில்லா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்க கண்டெக்ட் பண்ணுவதன் மூலம் முழு வீடியோவையும் எடுக்கலாம். பட் பே பண்ணி தான் இருக்கும். சரி, முழு வீடியோவையும் எடுக்கலாம், நீங்க பே பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லை உங்களுக்கு இது போதுமெண்டா நீங்க இதோட உங்களை மட்டுப்படுத்தி கொண்டு டிஸ்கிரிப்ஷன்ல டியூப் கொடுத்துருப்பேன். அந்த டியூப்ல நிறைய கேள்வி இருக்கு, அதை நீங்க செய்து பழகுங்க. அதுவே உங்களுக்கு தாராளம். அதுக்கு பின்னால பாஸ் பேப்பரை பழகுங்க. இந்த பாஸ் பேப்பர் மட்டும்தான் உங்களுக்கு பெரிய ஒரு ரிசல்ட்ஸை கொண்டு வரும். மற்றது இது எல்லாருக்கும் போய் சேரணும்ன்றதுக்காக இப்படி ஒரு டைம் ஒன்று எடுத்து வீடியோ செய்தது. ஸோ எல்லாருக்குமே போய் சேர்றதுக்கு நீங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, தாராள மனசா இருந்து கொள்ளுங்க. ரைட், இப்போ பார்ப்போம்.
இங்க இருக்கிற மூலளவை NA என்று வைப்போம், இங்க இருக்கிற மூலளவை NB என்று வைப்போம். நான் போடுறேன் பகுதி அமுக்க மேசம், பகுதி அமுக்க மேசம். ஓகேயா? PB எல்லாமே ஒரே கனவளவு தானே. P NA R ஒரே டெம்பரேச்சர் என்று வைப்போம், T ஒரே டெம்பரேச்சர் என்று வைப்போம், T. இதுக்கு வர PB சமன் B NB R T. இதை வச்சுக்கொள்வோம். P total சமன் ஒரே கனவளவு தானே, B. ஓகேயா? B NA சக NB ரெண்டு மூளையும் கலந்திருக்கிறேன் RT, NA சக NB RT. இல்லாட்டி இதை நாங்க போடலாம் N total, N total. ஓகேயா? சரி, இது உண்மையாண்டு நான் செக் பண்ணி பார்க்க போறேன். கணக்கால இந்த ஈக்குவேஷன் உண்மையாண்டு செக் பண்ணி பார்க்க போறேன். அப்ப எனக்கு தெரியும் NAயும் NBயையும் கூட்டுனா என்ன வரும்? இதையும் இதையும் கூட்டுனா கலந்த உடனே N total வரும். NAக்கு பதிலாக ஒரு கோவை எடுக்கிறேன், PAV கீழே RT சக NBக்கு பதிலாக ஒரு கோவையை போடுறேன், PBT கீழே RT சமன் NTக்கு பதிலாக PTV கீழே RT. அப்ப RT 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 வெட்டுப்பட்டு PV வெட்டுப்பட்டு P total சமன் PA சக PV, P total சமன் PA சக PV. இதான் டால்டன்ற பகுதி அமுக்க விதி. டால்டன்ற பகுதி அமுக்க விதி. இதை நோட் பண்ணி கொள்ளுங்க. நீங்க ஸ்டாப் பண்ணி நோட் பண்ணுங்க, வீடியோ ஸ்டாப் பண்ணி போட்டு இதை எழுதி கொள்ளுங்க. நான் கண்டினியூவா செய்து கொண்டு போறேன். ஓகேயா? சரி, அடுத்தது இதுக்குள்ள ஹெடிங் போட்டு எழுதி கொள்ளுங்க. டால்டன்ற பகுதியமுக்க விதியை மூழ்பின்னம் சார்பாக குறிப்பிடல். டால்டனின் பகுதியமுக்க விதியை மூழ்பின்னம் சார்பாக குறிப்பிடல். அடுத்த நிறுவலுக்கு வரணும். மூழ்பின்னத்துக்கும் பகுதியமுக்கத்துக்கும் என்ன தொடர்பு என்று பார்க்க போறோம். ND என்று வைக்கிறேன், NA சக NB NT NT RT. சரி, எங்களுக்கு தெரியும் இது முதலாவது சமன்பாடு என்று எடுக்கிறேன், இது இரண்டாவது சமன்பாடு என்று எடுக்கிறேன், இது மூணாவது சமன்பாடு என்று எடுக்கிறேன். முதலாவது சமன்பாட்டை மூணாவது சமன்பாட்டால பிரிக்கிறேன். PA T P வெட்டுப்பட்டு NA இங்கில் NT அங்கால RT RT வெட்டுப்பட்டு, NA இங்கில் NT அங்கால RT RT வெட்டுப்பட்டு, PA பிரிபட்டா PT PV வெட்டுப்பட்டு, NA இங்கில் NT RT RT வெட்டுப்பட்டு. உங்களுக்கு தெரியும் மூழ்பின்ன மேசம் குறித்தாள்ற மூ கீழே என்னது மொத்த மூல், குறித்தாள்ற மூலிங்கள் மொத்த மூல் தான் மூழ்பின்ன. அப்ப நான் போடுற PA some இதுக்கு பதிலா XA, ஓகேயா, NA NT XA PT. அப்ப பகுதி அமுக்கம் என்னது மூழ்பின்னம் தர மொத்த அமுக்கமா அமையும். ஒரு ஆளால வார பகுதியா பகுதி பார்ஷலா ஏற்படுத்துற அமுக்கம் குறித்தாளுற மூழ்பின்னம் தர மொத்த அமுக்கமா அமையும். சரி, அடுத்ததையும் பார்ப்போமே. பி சார்பாடுமே பகுதி அமுக்கம் பி சார்பா. அப்ப நான் போடுறேன் பி பி சமன் இல்லவே நான் இப்படி நிறுவுவோம். நிறுவுறேன். ரெண்டாவது சமன்பாட்டை மூணாவது சமன்பாட்டால பிரிக்கிறேன். பிரிச்சா பிபி கீழே பிடி பி வெட்டுப்பட்டும், என்பி கீழே என்பி ஆர்டி ஆர்டி வெட்டுப்படும். அப்ப என்பி எங்கள் என்டி எங்களுக்கு தெரியும் எக்ஸ், என்பி எங்கள் என்டி என்றது பி சார்பான புள்ளி. அப்ப பிபி சமன் XB into PT, PB Saman XB into PT. இதான் எங்களுக்கு டால்டன்ற பகுதி விதி மூணு பின்னம் சார்பு. ஓகேயா? நீங்க இதை ஸ்டாப் பண்ணி எழுதி கொள்ளுங்க, ஸ்டாப் பண்ணி எழுதி கொள்ளுங்க. நான் கேள்விக்கு பாருங்க, கேள்வியை பார்ப்போம். ரைட், நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். டால்டன்ற பகுதியை முக விதி தொடர்பான கேள்வியில ஸ்கிரீனை ஷேர் பண்றேன். ஆல்ரெடி உங்கள்ட்ட டியூட் இருக்கிறார்கள். இதை பாருங்க. 14வது பேஜில 0. 14வது பேஜில முதலாவது கேள்வி 0.313 CH4, 0.253 C2H6, 0.29 mole C3H8 கொண்ட வாயு கலவையில மொத்த அமுக்கம் தந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு வாயுவினதும் பகுதி அமுக்கம், ஒரு வாயுவினதும் பகுதி அமுக்கம். அப்ப நான் முதலாவது டேட்டாவை போட்டுட்டு கேள்விக்கு பாருங்க. டேட்டா அதை வேணுமெண்டா சிம் வேணாம். CH4 0.313, C2H6 0.253. அடுத்தது யாரு? C3H8 0.293 293 போமா. ரைட். மொத்த அமுக்கம் 1.5 ATM. மொத்த அமுக்கம் 1.5 ATM. சரி, ஒவ்வொன்றையுமே பகுதி அமுக்கம் என்ன? அப்ப நான் போடுற பகுதி அமுக்கம் CH4 சமன் மூல் பின்னம் தர XCH4 into PT. மூல் பின்னம் தர மொத்த அமுக்கம் தான் பகுதி அமுக்கம். எங்களுக்கு மூல் பின்னம் எவ்வளவா இருக்க போகுதுன்னா 0.31. மொத்த மூல் எவ்வளவு? 0.3, 0.6, 0.85. ஓகே, இது மொத்தம் தர அமுக்கம் பகுதி அமுக்கம் 1.5 ATM. நீங்க யாவது ஆறு பாவிச்சாதான் அதை பஸ்காலுக்கு மாத்தணும். மற்றபடி நீங்க பஸ்காலுக்கு மாத்த தேவையில்லை. இதை நீங்க சுருக்கி போடுங்க. PC2H6 இதை எப்படி கண்டுபிடிக்க போறேன்? XC2H6 into PT சமம். இது 0.253. மொத்த மூல் 0.85. மொத்த அமுக்கம் 1.5 ATM. Answer உங்களுக்கு ATMல வரும். PC3H8 சமன் XC3H8 into PT. 0.29, மொத்தம் 0.85 தர 1.5 ATM, 1.5 ATM. ஓகேயா? இதான் எங்களுக்கு ஆன்சர். நீங்க சுருக்கி போடுங்க, நீங்க சுருக்கி போடுங்க, சுருக்கி ஆன்சர் ATMல வரும், எந்த பிரச்சனையுமே இல்லை. சரி, நீங்க இதை ஃபர்ஸ்ட் காலுக்கு மாத்தணும். ஃபர்ஸ்ட் காலுக்கு மாத்தணும்னா கட்டாயமாக ஆறு வந்தா ஃபர்ஸ்ட் காலுக்கு மாத்தி கொள்ளுங்க, மற்றபடிக்கு மாத்தணும் எந்த தேவையுமே இல்லை. மிச்ச கேள்விகளை நீங்க ட்ரை பண்ணுங்க. இதுல நிறைய கேள்வி இருக்குது, நீங்க ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு முழு வீடியோ வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும், நீங்க வாட்ஸ்அப் பண்ணி பே பண்ணி அதை எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடிக்கு நீங்க கேள்வியை செஞ்சு பழக. ஓகே, தொடர்ச்சியாக உங்களுக்கு கேசஸ் வீடியோ வந்து கொண்டிருக்கும். தியரி வீடியோ தியரி எப்படியுமே இதுல யூடியூப் சீரீஸ்ல கம்ப்ளீட் பண்ணி விடுறேன். பட் உங்களோட சப்போர்ட் வேணும். நீங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி எல்லாருமே யூஸ் ஆகணும். ஸோ அதுக்காக தான் இப்படி ஒன்று செய்யறது. எல்லாருக்குமே ஷேர் பண்ணும்.